Arivuchudar பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மும்பையிலிருந்து தமிழ் லெமூரியாவுடைய ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் திரு குமணராசன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
மகாராஷ்டிரா மாநிலத்தில் மொத்தம் இருக்கக்கூடிய நாற்பத்தி எட்டு நாடாளுமன்ற தொகுதிகளில் ஐந்து கட்டமாக தேர்தல்கள் மகாராஷ்டிரா மாநிலத்தில் நடந்து முடிந்திருக்கிறது. இந்த மகாராஷ்டிரா மாநிலத்தில் இந்தியா கூட்டணியினுடைய தொகுதி பங்கீடு எப்படி இருந்தது? இந்த வாக்குப்பதிவு ராகுல் காந்தியினுடைய அந்த இந்தியா முழுக்க நடந்த அந்த யாத்திரை அது முடிவாக வந்து மகாராஷ்டிரா மாநிலத்தில் மும்பையில் நடந்து முடிந்தது. அது ஒரு மிகப்பெரிய எழுச்சி இருந்ததாக நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க. ஸோ அதனை ஒட்டி இப்போ இந்த வாக்குப்பதிவு முடிந்த நிலையில் இந்த கள நிலவரத்தை பற்றி உங்களிடமிருந்து அறிய விரும்புகின்றேன்.
மகாராஷ்டிரா மாநிலம் என்பது இந்திய நாடாளுமன்றத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு பெரும்பான்மை எண்ணிக்கை உறுப்பினர்களை அனுப்பக்கூடிய ஒரு மாநிலமாகும். அதாவது இந்தியாவிலேயே மிகப்பெரிய மாநிலமாக இருக்கிற உத்தரப்பிரதேசத்திலிருந்து எண்பது நாடாளுமன்ற இருக்கைகளும், அதற்கு அடுத்தபடியாக இரண்டாவதாக அதிக எண்ணிக்கை உள்ள மாநிலம் வந்து நாற்பத்தி எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பக்கூடிய தகுதி படைத்த மராத்திய மாநிலமாகும். இந்த மாநிலத்தினுடைய மொத்த வாக்காளர்கள் தற்போதைய தேர்தலின்படி ஒன்பது கோடியே இருபது லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறார்கள். இந்த மராத்திய மாநிலத்தில் நம்முடைய தமிழ்நாட்டை மாதிரி, அதாவது வட தமிழகம், தென் தமிழகம், டெல்டா மாவட்டங்கள், கொங்கு நாடு இப்படி நாம் சொல்வது போல மராத்திய மாநிலத்திலும் ஒவ்வொரு பகுதிக்கும் சில பெயர்கள் உண்டு. அதாவது விதர்பா ரீஜியன் அப்படின்னு ஒரு இடம் உண்டு, மராத்வாடா, வெஸ்டர்ன் மகாராஷ்டிரா அதாவது மேற்கு மகாராஷ்டிரா, அப்புறம் வடக்கு மகாராஷ்டிரா, அப்புறம் கொங்கன் மகாராஷ்டிரா அப்படிங்கிற ஒரு ஐந்து பிரிவுகள். அதாவது விதர்பா அப்படிங்கிறது மகாராஷ்டிராவுடைய கிழக்கு பகுதியாக இருக்கிற இந்த நாக்பூர், அமராவதி போன்ற இடங்களை உள்ளடக்கியது வந்து விதர்பான்னு சொல்றாங்க. மராத்வாடாங்கிறது வந்து அவுரங்காபாத், ஜல்னா போன்ற இடங்கள், அது ஓரளவுக்கு மத்திய மகாராஷ்டிரான்னு சொல்லலாம். மேற்கு மகாராஷ்டிரா அப்படின்னு சொல்றது அந்த பூனே, ஒரு பாராமதி போன்ற ஜல்னா, அப்புறம் தவுண்ட், இந்த இடங்கள் எல்லாம் மேற்கு மகாராஷ்டிரா. கொங்கன் மகாராஷ்டிரான்னு சொல்லக்கூடியது வந்து அந்த கடற்கரை ஓரத்து பகுதிகளாக, அதாவது கர்நாடகாவில வந்து கார்வார் தாண்டி கோவா தாண்டி வரும்போது வருகிற அந்த ரத்னகிரி, சிந்துதுர்க்கு, இந்த மாதிரியா மும்பை உட்பட அனைத்தும் சேர்ந்தது வந்து கொங்கன் ரீஜன் சொல்லுவாங்க. இந்த ஒவ்வொரு பகுதியிலையும் வந்து ஒவ்வொரு கட்சிக்கு ஓரளவுக்கு செல்வாக்காக இருக்கக்கூடிய ஒரு நிலை. இப்போது அதாவது விதர்பா பகுதின்னு பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் தலைமை அலுவலகம் இருக்கக்கூடிய நாக்பூர் உள்ளிட்டது, அதை சுற்றி இருக்கிற பகுதிகள் ஓரளவுக்கு bjp போன்ற கட்சிகள் வந்து கொஞ்சம் வலுவாக இருந்த பகுதி. அதே மாதிரி விதர்பான்னு சொல்லுங்கிற போது அவுரங்காபாத், அந்த அஜந்தா எல்லோரா குகைகள்லாம் இருக்கு இல்லையா அந்த பகுதி, அங்கே சிவசேனை போன்ற கட்சிகள். மேற்கு மகாராஷ்டிராங்கிறது பூனே, அந்த பாராமதி, sharad pawar ncp கட்சிக்கு ஓரளவுக்கு இருக்கும். அதே மாதிரி கொங்கன் பகுதியில எல்லா கட்சிகளுமே ஓரளவுக்கு இருக்கிற மாதிரி bjp, அதாவது நகர்ப்புறங்கள்ல bjp க்கு வந்து அதிகமான செல்வாக்கு இருக்கக்கூடியதை கடந்த கால வரலாற்றிலே நாம் அந்த எண்ணிக்கைகளை வச்சு பார்க்கும்போது பார்க்கிறோம். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து அந்த நாற்பத்தி எட்டு நாடாளுமன்ற, அதாவது அந்த கூட்டணி எப்படி அமைஞ்சது அப்படின்னா, சிவசேனையும் பாரதிய ஜனதாவும் ஒரு கூட்டணியாகவும், காங்கிரசும் சரத்பவாருடைய ncp மற்றொரு கூட்டணியாகவும், மற்ற இதர கட்சிகள் அங்கும் இங்கும் சேர்ந்திருந்தார்கள். அப்படி அவர்கள் போட்டி போட்ட போதுதான் ஒரு மிகப்பெரிய வெற்றியை கண்டார்கள். அதாவது சிவசேனையும் பாரதிய ஜனதாவும் இணைந்து அதுல வந்து அவர்கள் போட்டுக்கிட்ட ஒப்பந்தம் வந்து இரண்டரை ஆண்டு காலம் ஒரு கட்சி முதலமைச்சராகவும் இன்னொரு இரண்டரை காலம் இன்னொரு கட்சி முதலமைச்சராகவும் இருக்க வேண்டும் என்கின்ற ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அவர்கள் செயல்பட்டார்கள். ஆனால் அதிலே பின்னாலே ஏற்பட்ட சிக்கல்களினால் அந்த கூட்டணியே உடைந்து அது பின்னால் அது என்டிஏ கூட்டணி என்கின்ற அது ஒரு தனியாகவும், இங்கே மகாராஷ்டிரா விகாஸ் அகாடி என்ற எம்வி கூட்டணி, அதாவது இந்தியா கூட்டணியிலே அங்கமாக இருக்கிற சிவசேனை இரண்டாக பிரிந்த பிறகு சிந்தே அணி வந்து பாரதிய ஜனதா பக்கமும் uddhav thackeray வந்து congress பக்கமும் இருக்கிறார்கள். அது போலவே பிற்காலத்திலே இந்த உடைப்புக்கு பிறகு அஜித் பவார் அவர்களையும் ncp ல இருந்து பாஜகவினுடைய தூண்டுதலின் பேரில் அது உடைப்பட்டது என்பது எல்லாரும் அறிந்த செய்தி. எனவே அவர் மீது பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகள், அதுபோல சிவசேனை சிந்தே பகுதியில் இருக்க அவரோடு எண்ணற்ற எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் எல்லாம் போனாங்க. தேர்வாணையம் கூட அவர்களுக்கு அந்த கட்சி சின்னத்தை ஒதுக்கியது, அந்த கட்சியினுடைய பெயரை ஒதுக்கியது. அது போல அஜித் பவாருக்கு வந்து இவை அனைத்தும் வந்து bjp யினுடைய ஆதரவினால் நடைபெற்ற ஒரு ஜனநாயக முரண் கூட சொல்லலாம். இதையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த தேர்தலிலே இப்போது சிவசேனை யார் பக்கம் இருக்கிறது? bjp பக்கம் இருக்கிறதா அல்லது bjp Shinde அணிக்கு பக்கமாக இருக்கிறதா அல்லது எம்விஏ கூட்டணி என்று சொல்லக்கூடிய uddhav thackeray, Congress, N C P போன்ற கூட்டணியோடு இருக்கிறது, அது பக்கம் இருக்கிறதாங்கிற ஒரு கேள்வி. இரண்டாவது, சரத்பவாருடைய அணி என்ற ஒரு அணி இருக்கிறது, அஜித் பவார் என்கின்ற மற்றொரு அணி இருக்கிறது. இவர்கள் இவர்களுக்குள்ள வந்து இப்போது யாருக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கிறது, அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் என்பவர்கள் அவர்கள் இந்த கட்சி உடைபட்ட போது பெரும்பாலான மக்கள் அஜித் பவார் பக்கமும் அதே போல சிந்தே பக்கமும் சென்றிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் தேர்வாணையமும் அவர்களுக்கு கட்சி சின்னம் ஒன்றை ஒதுக்கியது. அது குறித்த வழக்கு இன்னும் நிலுவையில் இருக்கிறது. எனவே இவர்கள் புதிய சின்னத்திலே போட்டி போட வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு ஆளாகி இருக்கிறார்கள். எது ncp sharad pawar அணியும் சரி, உத்தவ் தாக்கரேனுடைய சிவசேனை என்று சொல்லக்கூடிய சிவசேனை யூபிடி என்று சொல்லுகிறார்கள், அவர்களும் இன்னொரு சின்னத்திலே கொடுத்தார். ஆக சின்னத்தை மக்களிடம் கொண்டு சேர்ப்பது என்பது ஒரு கடினமான காரியமாக இவர்களுக்கு இருக்கிறது. ஆனால் இவை அனைத்தும் பிஜேபியினுடைய தூண்டுதலால் நடைபெற்றன. அது மட்டுமல்ல, அதிகமாக ஊழல், பணம் சேர்ப்பு மற்றும் முறைகேடுகளிலே சம்பந்தப்பட்ட அந்தந்த கட்சியைச் சேர்ந்தவர்கள் தங்களுடைய பாதுகாப்புக்காக பிஜேபியிலே இணைந்திருக்கிறார்கள் என்பது மக்களிடையே இருக்கிற ஒரு பொதுவான கருத்தாக இருக்கிறது. அது இந்த தேர்தலில் வெளிப்படும் என்று கருதுகிறோம். இந்த நாற்பத்தி எட்டு சீட்டை வந்து ரெண்டு அணியா இருக்கிறாங்க. ஒன்று வந்து bjp தலைமையிலான அணி, இன்னொரு வந்து uddhav thackeray தலைமையிலான இருக்கிற எம்விஏ கூட்டணின்னு சொல்றது. அதுல congress, ncp பவார் இந்த இது இருக்கு. இந்த சீட்டு எப்படி பிரிச்சிருக்கிறாங்கன்னா, கடந்த முறை bjp வந்து அதிகமான இடங்களில் வெற்றி பெற்ற கூட்டணியாக இருந்தது. அது சிவசேனை பதினெட்டு இடங்களிலும், bjp இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு இடங்களிலும், ஆக நாற்பத்தி எட்டிலே நாற்பத்தோரு இடங்களை கைப்பற்றியிருந்தார்கள் அந்த இணைந்த கூட்டணி. இப்போது அந்த இடம் திரும்ப கிடைக்க வாய்ப்பு இருக்கிறதா என்பதுதான் இப்போது நம்முடைய இருக்கிற ஒரு பெரிய கேள்வியாக இருக்கிறது. இதுல வந்து அவர்கள் எப்படி பிரித்திருக்கிறார்கள் இல்லை என்றால், அந்த சீட்டு, அதாவது அந்த இடத்தை ஒதுக்கீடு செய்வதிலே அவர்களுக்குள்ள பெரிய சிக்கல் இருந்தது. கடைசி நாள் வரை அவர்கள் யார் எத்தனை தொகுதிகளில் போட்டியிடுகிறார்கள், எந்தெந்த தொகுதியில் போட்டியிடுகிறார்கள் என்பதிலே இரண்டு அணியிலும் ஆங்காங்கே சிக்கல் இருந்தால் கூட அந்த uddhav thackeray அணியில் இருந்த சிக்கல் விரைவாக தீர்க்கப்பட்டு அவர்கள் வேட்பாளர்களை அறிவித்துட்டார்கள். ஆனால் bjp, சிவசேனை சிந்தே அணி மற்றும் ncp அஜித் பவார் அணி அது கடைசி நாள் வரை போராடி போராடி அவர்கள் கேட்ட அந்த தொகுதிகள் கிடைக்காமலும் அவர்கள் கேட்ட எண்ணிக்கை கிடைக்காமலும் அப்படி ஒரு அதிருப்தியான ஒரு சூழலானது அந்த என்டிஏ கூட்டணி என்று சொல்லக்கூடிய பாஜக கூட்டணிக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதுவும் தேர்தலிலே வெளிப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் அஜித் பவார் அவர்கள் அதிகமாக எந்த தேர்தல் பரப்புரையிலும் கலந்து கொள்ளவில்லை என்பதும் ஒன்று. எனவே இந்த சூழலிலே அவர்கள் மீண்டும் அந்த நாற்பத்தி ஓரு இடங்களை அவர்கள் கைப்பற்றுவார்களா என்பது மிகுந்த ஐயப்பாடுக்குரியது. அந்த கள நிலவரம் அதை பிரதிபலிப்பதாக இல்லை. எனவே தற்போது bjp ஆனது இருபத்தி எட்டு இடங்களிலே போட்டியிடுகிறார்கள். இருபத்தி எட்டு இடங்கள். அதுபோல சிந்தே சிவசேனை வந்து பதினைந்து இடங்களிலும், அஜித் பவார் வெறும் நான்கே நான்கு இடங்களிலும், இன்னும் ஒரு ஒரு சிறிய கட்சி ஆர் எஸ் பி என்று சொல்லக்கூடிய கட்சி ஒரு இடத்திலும், மொத்தம் நாற்பத்தி எட்டு இடங்கள். அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அதுல வந்து எம்பிஏன்னு சொல்லக்கூடிய மகாராஷ்டிரா விகாஸ் அகாடி என்கின்ற அந்த இதுல வந்து சிவசேனை uddhav thackeray பிரிவு வந்து இருபத்தோரு இடங்கள், congress கட்சி பதினேழு இடங்கள், ncp பவார் வந்து பத்து இடங்கள். ஆக தற்போது எண்ணிக்கை அடிப்படையில் பார்த்தால் அந்த சிவசேனையை விட இந்த சிவசேனை அதிகமாகவும், அந்த அஜித் பவார் ncp விட இந்த ncp அதிகமாகவும் இருப்பதனால் இவர்களுடைய வாக்கு வங்கி உள்ளபடியே இந்த இந்த தேர்தலுக்கு பிறகு இந்த பக்கத்திலே அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்பை இந்த அதாவது போட்டியிடுகின்ற எண்ணிக்கைகளை வைத்தே நாம் வந்து ஓரளவுக்கு தீர்மானிக்க முடிகிறது. அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது மகாராஷ்டிராவிலே முந்தி சொன்ன அந்த இந்துத்துவா என்கின்ற கோட்பாட்டின் அடிப்படையில் தான் பெரும்பாலான வெற்றி அவர்கள் பெற்றுக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அதை தாண்டி தற்போது மராத்திய மாநிலத்தின் கட்சியாக இருந்த சிவசேனா இரண்டாக உடைபெற்றிருப்பதை மராத்திய மக்கள் அவ்வளவு விரும்பவில்லை. அதுபோல மராத்திய மாநிலத்திலிருந்து இருக்கக்கூடிய ஒரு பெரும் தலைவராக இருக்கிற சரத்பவாரை அவமானப்படுத்துவதும் அவருடைய கட்சியை உடைத்ததும், இன்னும் சொல்லப்போனால் அந்த குடும்பத்திலே ஒரு பிளவை ஏற்படுத்தியதையும் மராத்திய மக்கள், கட்சிகளுக்கு அப்பால் பட்டு பேசுகின்ற மக்கள் கூட அதிலே அவர்கள் ஒரு ஒரு அதிருப்தியை, ஒரு விருப்பமின்மையை தெரிவிப்பது நாம் வந்து பல சாதாரண மக்களிடம் பேசுகின்ற போது நமக்கு கிடைக்கிற செய்தியாக இருக்கிறது. எனவே அந்த பழைய நாற்பத்தோரு தொகுதிகளை அவர்கள் மீண்டும் பெறுவார்கள் என்பது நிச்சயமாக இல்லை என்று நாம் அறுதியிட்டு சொல்ல முடியும். ஆஹ் இதை தாண்டி இப்போது மராத்திய மாநிலத்திலே வந்து வாக்கு சதவீதம் வந்து மிக மிக குறைவாக இருக்கிறது. அகில இந்திய அளவிலே ஒப்பீட்டளவிலே பார்க்கும்போது கடந்த காலத்திலே மராத்திய மாநிலத்திலே ஐம்பத்தி ஐந்து, ஐம்பத்தி எட்டு, அறுபது, அறுபத்தி ஒன்று, ஒரே ஒரு முறைதான் அறுபத்தி ஒன்று புள்ளி ஒன்று வரைக்கும் சென்றிருக்கிறது. அல்ல என்றால் அது ஐம்பத்தி ஐந்து, அறுபதுக்கு கீழே தான் இருந்தது. அதுவும் மும்பை போன்ற நகர்ப்புறங்களிலும் அது மிக குறைவாக இருப்பது வந்து அது ஒரு bjp க்கு ஒரு ஆதரவான நிலையை தெரிவிப்பதாக தெரியவில்லை. எனவே இவை அனைத்தையும் சேர்த்து நாம் கணக்கிட்டு பார்க்கின்ற பொழுது கடந்த முறை அவர்கள் கிடைத்த எண்ணிக்கையை மீண்டும் bjp அரசு பெறுவது என்பது மிகுந்த கடினமான ஒன்று. மிக குறைவான இடங்களை பெற்றிருந்த congress, குறிப்பாக ராகுல் காந்தியினுடைய அந்த நடைப்பயணத்துக்கு பிறகு பல்வேறு மாவட்ட தலைநகரங்களிலே ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தி போன்றவர்கள் செய்த அந்த பரப்புரை, மும்பையிலே அவர்கள் அனைத்து இந்தியா கூட்டணியும் இரண்டு முறை சந்தித்து ஒரு பெரிய அளவிலே ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்கிறார்கள். இவற்றை எல்லாம் வைத்து பார்க்கின்ற பொழுது இந்த முறை கடந்த முறை congress பெற்ற இடங்கள் என்பது வெறும் ஒரே ஒரு இடம்தான். பதினாறு பதினேழு விழுக்காடு அவர்களுக்கு வாக்கு வங்கி இருந்தும் ஒரே ஒரு இடத்தில் தான் congress வெற்றி பெற முடிந்தது. அதிலிருந்து அவர்கள் நிச்சயமாக ஒரு பெரு வெற்றியை எதிர்பார்க்கக்கூடிய சூழல் தற்போது தெரிகிறது. அதற்கு காரணம் காங்கிரசும் ncp மட்டுமே இதுவரை போட்டியிட்டிருந்த நிலையில் தற்போது சிவசேனையினுடைய ஒரு பிரிவும் அவர்களோடு இணைந்திருப்பது அது அவர்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பை தரக்கூடிய சூழலை உருவாக்கியிருக்கிறது. எனவே congress கடந்த முறை ஒன்றிலிருந்து இந்த முறை அவர்கள் போட்டியிடுகின்ற பதினேழு தொகுதிகளில் ஒரு பத்து தொகுதிகளாவது அவர்கள் வெல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே போல சிவசேனை uddhav thackeray அவர்கள் இருபத்தி ஓரு தொகுதிகளிலே போட்டியிடுகின்றார்கள். அந்த இருபத்தி ஓரு தொகுதிகளிலே ஒரு ஐம்பது விழுக்காடு சிவசேனை சமமாக உடைந்தது என்று எடுத்துக்கொண்டாலும் கூட அவர்கள் ஐம்பது விழுக்காடு எண்ணிக்கையை பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதுபோல ncp sharad pawar அணி வந்து பத்து தொகுதிகளை போட்டியிடுகிறார்கள். அதிலே அவர்கள் பாதிக்கு பாதி வென்றாலும் சரி, அதை விட குறைவாக வென்றாலும் சரி, நான்கு தொகுதியாக. இவையெல்லாம் கூட்டி பார்க்கின்ற பொழுது இந்த முறை அந்த என்டிஏ கூட்டணி என்பது மகாராஷ்டிராவிலே கடந்த முறை எப்படிப்பட்ட ஒரு பெரு எண்ணிக்கையை பதிவு செய்ததோ அதை மீண்டும் அவர்கள் பெற முடியாது என்பது கண்கூடாக தெரிகிறது.
இதுல உத்தவ் தாக்கரேனுடைய பிரச்சாரம் எப்படி இருந்தது ஐயா?
அது வந்து அதாவது மராத்திய மக்கள் பொதுவாகவே இந்த சிவசேனை இரண்டாக உடைபட்டதை விரும்பவில்லை என்பது கட்சி சார்புள்ள கட்சி சார்பு அற்ற ஒரு சாதாரண வேலை பார்க்கின்ற மக்களிடம் பேசும்போது நமக்கு தெரிகிறது. இரண்டாவது, சிவசேனை என்கின்ற அந்த கட்சியானது ஒரு மண்ணின் மைந்தர் கொள்கையை முதன்மையாக எடுத்து தொடங்கப்பட்ட கட்சி. எனவே மராத்திய மக்கள் அதை இப்போது குறிப்பாக தலைமை அமைச்சர் modi அவர்களும் அமித்ஷா அவர்களும் மராத்திய மாநில அரசியலிலே புகுந்து மராத்திய மாநில மக்களின் மண்ணின் மைந்தர் கொள்கையை முதன்மையாக கொண்ட ஒரு கட்சியாக இருந்த சிவசேனையை உடைத்ததை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் தெரிகிறது. அதற்காக இவர் uddhav thackeray செல்லுகின்ற இடங்களெல்லாம் அவருக்கு ஒரு நல்ல ஆதரவு இருப்பதை நாம் காண முடிகிறது. அவர் மீது சிவசேனை சிந்தி அணியினர் வைத்த குற்றச்சாட்டை அவர்கள் மக்களோடு மக்களாக இல்லை, தொண்டரோடு தொண்டர்களாக இல்லை என்கின்ற குற்றச்சாட்டை வைத்துதான் அவர்கள் வெளியேறினார்கள். இப்போது அதை அவர் சரி செய்திருக்கிறார். எனவே மக்கள் அவருக்கும் உரிய வாய்ப்பை வழங்குவதற்கு முன் வருவார்கள் என்று நம்புகின்றேன். அதுபோலத்தான் sharad pawar உடைய கட்சி, அஜித் பவார் வெறும் நான்கே நான்கு இடங்களில் தான் போட்டியிடுகிறார். மேலும் அந்த அணியில் மற்ற தலைவர்களோடு அவர் வந்து பரப்புரைக்கு செல்வதில்லை. அவர் தன்னுடைய உடல்நலம் இல்லை என்று காரணம் காட்டினாலும் அது உண்மையான காரணமாக இருக்க முடியாது. காரணம், அந்த எண்ணிக்கை நாலே நாலு நாடாளுமன்ற அந்த வாய்ப்பை தந்திருப்பதும் அதுவும் அதுவும் இரண்டு சடங்களிலே சொந்த தொ சொந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர்களை ஒருவருக்கு ஒருவர் மோதுவது என்பது மக்கள் மத்தியிலே அவ்வளவு நன்றாக எடுபடவில்லை. எனவே அவருக்கும் இருக்கிற வாய்ப்புகள் குறைவாகத்தான் தெரிகிறது. எதுவாக இருந்தாலும் கூட இது மராத்திய மண்ணினுடைய அரசியலை எந்த திசை நோக்கி செல்லுகிறது என்பதை காண்பிக்கக்கூடிய ஒரு தேர்தலாக இந்த தேர்தல் அமைந்திருக்கிறது என்றுதான் நான் கருதுகின்றேன்.
இப்போ அஜித் பவார் வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு பெரிய அளவுக்கு செல்லலைங்கிறதுனால பாஜகவோட அவருக்கு இந்த சீட்டு ஒதுக்கியதில் அவருக்கு முழு திருப்தி இல்லை, அந்த வேறுபாடு என்பது தெரிகிறது, அவருக்கு முழுமையாக அவர் அதிருப்தியோடு இருக்கிறார் என்பது தெரிகிறது. ஸோ இது வந்து தேர்தலில் எதிரொலிக்குமா? தேர்தலில்
கண்டிப்பாக கண்டிப்பாக இது தேர்தலிலே எதிரொலிக்கும். காரணம், ncp என்பது மகாராஷ்டிராவிலே பரவலாக congress எந்த அளவுக்கு எண்ணிக்கைகளை பெறுகிறதோ, இப்போது ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை நீங்கள் எடுத்துக்கொண்டால் congress வந்து நாற்பத்தி இரண்டு இடங்களை கைப்பற்றியது, sharad pawar அணி நாற்பத்தி ஓர் இடங்களை கைப்பற்றியது. இவர்கள் அனைவருமே தனித்தனியாக நின்றார்கள். அதாவது bjp அணி தனியாகவும், சிவசேனை அணி தனியாகவும், congress தனியாகவும், ncp தனியாகவும் இப்படி இருந்த சூழலில் காங்கிரசுக்கும் என்சிபிக்கும் கிடைத்த வாக்கு எண்ணிக்கை, அதாவது பார்த்தீங்கன்னா ஒருவருக்கு பதினெட்டு விழுக்காடு, இன்னொருத்தருக்கு பதினேழு புள்ளி ஐந்து விழுக்காடு, அதிக வித்தியாசம் இல்லை. அந்த இரண்டு பேரும் இப்போது ஒன்றாக சேர்ந்திருக்கிறார்கள். எனவே அதை நேரடியாகவே நாம் வந்து அரித்தமெட்டிக்கை பார்த்தீங்கன்னா அதை கூட்டிடலாம். அதே மாதிரி சிவசேனை வந்து அறுபத்தி மூன்று இடங்களை பெற்று இவர்களை விட இன்னும் சற்று வலுவான ஒரு கட்சியாக ஒரு பத்தொன்பதிலிருந்து இருபது விழுக்காடு வாக்குகள் பெறுவது வரைக்கும், அதுவும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் இருபத்தி மூன்று விழுக்காடு வரை கூட சிவசேனை பெற்றிருக்கிறது. எனவே bjp முதல் நிலையிலே இருந்து இரண்டாவது சிவசேனை, மூன்று நான்கு இடங்கள் ஓரளவுக்கு சமமாக காங்கிரசும் ncp யும் பங்கிட்டுக் கொண்ட நிலையில் bjp க்கு தற்போது பத்தாண்டு கால அதிருப்திகள் ஓட்டு சற்று குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அண்மையிலே ஒரு பெரிய விபத்தானது மும்பையிலே நடைபெற்றது. ஒரு பெரிய பில்போர்டு, ஒரு விளம்பர பலகை சாய் சாய்ந்து விழுந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் காயமுற்று பதினேழு மக்கள் பதினேழு பேர் இறந்திருக்கிறார்கள். அந்த இறந்த இடத்திலேயே modi அவர்கள் அடுத்த இரண்டு நாட்களிலேயே ஒரு ரோட் ஷோவை நடத்தியிருக்கிறார். அதுவும் அவ்வளவு சரியாக மக்களால் பார்க்கப்படவில்லை. அந்த அதிருப்தியும் கூட அந்தந்த பகுதிகளிலே வெளிப்படும் என்று தெரிகிறது. எனவே இவை அனைத்திற்கும் விடை ஜூன் நான்காம் தேதி கிடைக்கும். ஆனால் ஒன்றை மட்டும் நாம் தெளிவாக கொள்ள முடியும். நிச்சயமாக மராத்திய மாநிலத்தில் மீண்டும் பாஜக நாற்பத்தி ஓரு எண்ணிக்கையை தொடுவது என்பது மிகவும் கடினமான ஒன்று.
இப்ப uddhav thackeray அணியிலிருந்து பிரிந்து சென்ற அந்த ஷிண்டே அணி, அவர்களுடைய ஈடுபாடு இந்த தேர்தலில் அவங்க முழுமையா பிரச்சாரம் செஞ்சாங்களா? முழு ஈடுபாட்டோட இப்ப பாஜக கூட இணைந்து அவங்க பிரச்சாரம் செஞ்சிருக்காங்களா?
அது அவர்கள் இணைந்துதான் அவர்கள் பரப்புரை செய்து வருகிறார்கள், அதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை. ஆனால் சிவசேனையினுடைய ஒரு பெரும் கோட்டையாக இருப்பது வந்து மும்பை நகரம். மும்பையினுடைய மாநகராட்சி வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக சிவசேனையை கையிலே வைத்திருந்தது. தற்போது தேர்தல் நடைபெறாமல் நிர்வாகத்தின் கீழ் இருக்கிறது. சிவசேனை தெற்கு மும்பை என்று சொல்லக்கூடிய அந்த மும்பையினுடைய தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த நாடாளுமன்ற தொகுதியானது சிவசேனை congress ஆகிய இரண்டுக்கும் இடையிலேயே பலமான போட்டி எப்போதும் இருந்து கொண்டே இருந்தது. இந்த முறையும் சிவசேனையினுடைய மூத்த தலைவர் அங்கே போட்டியிடுகிறார். மும்பையில் இருக்கிற அனைத்து தொகுதிகளுமே தாமே போட்டியிட வேண்டும் என்று bjp கட்சி நினைத்து இவர்களுக்கு இடத்தை ஒதுக்க மறுத்த நிலையிலும் கூட சிந்தியா அவர்கள் அவரிடம் மீண்டும் மீண்டும் முட்டி மோதி கிட்டத்தட்ட சிவசேனை சிந்தி அணியினர் மூன்று இடங்களிலே அங்கு போட்டி போடுகிறார்கள். அதே போல uddhav thackeray அணியினரும் மூன்று நான்கு இடங்களிலே அங்கு போட்டி போடுகிறார்கள் என்கின்ற நிலையெல்லாம் பார்க்கின்ற போது இரண்டு சிவசேனைகளும் மோதுகின்ற தொகுதிகள் பலவாக இருக்கின்றன. இனி உண்மையான சிவசேனை எது என்பதை இந்த தேர்தலிலே மக்கள் கணித்து விடுவார்கள். ஆனால் சிந்தியை மிகுந்த நம்பிக்கையோடு அவர் செயல்பட்டுக் கொண்டிருக்கார். அவர் வந்து இந்த தானே சொல் என்று சொல்லக்கூடிய அவர் அவருடைய தொகுதி, அதுபோல அவருடைய மகன் போட்டியிடுகின்ற அந்த கல்யாண் தொகுதி, இந்த இரண்டு தொகுதிகளுமே தரமாட்டோம் என்று பாஜக மிகுந்த அடம்பிடித்தது. அதை அவர் தட்டி பறித்திருக்கிறார். எனவே பாஜகவினர் இந்த தொகுதியிலே எப்படி வேலை செய்வார்கள் என்பதுதான் கவலையை ஒழிய சிந்தே எப்படி வேலை செய்கிறார் என்று நாம் கொள்ள முடியாது. சிந்தே அவர்களுக்கு எப்படியாவது தன்னுடைய பலத்தை நிரூபித்து விட வேண்டும் என்பதிலே குறிப்பாக செயல்படுகிறார். ஆனால் பாஜகவினர் அவரை எப்படி நடத்துகிறார்கள் என்பதை நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும்.
உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கும் நன்றி. வணக்கம் ஐயா.
நன்றி, வணக்கம்.